விசுவாசத்தை குறித்து போதிக்கலாம் என்று இருக்கிறேன். இது வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு போதனை தொடராக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலே ஒன்றையும் பெற முடியாது. குறிப்பாக இந்த வரப்போகிற நாட்களிலே விசுவாசத்திலே எப்படி நம்முடைய வாழ்க்கையே மாற்றி அமைப்பது, நம்முடைய உலகத்தையே புது விதத்திலே மாற்றி அமைப்பது, நம்முடைய சூழ்நிலைகளை, நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை மாற்றி தேவன் என்னவா அதை இருக்க விரும்புகிறாரோ அந்த விதத்திலே அதை எப்படி மாற்றுவது, விசுவாசம் எப்படி செயல்படுகிறது என்பதை குறித்தெல்லாம் போதிக்க இருக்கிறேன். எபிரேயர் எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். எபிரேயர் பதினொன்று முதலாம் வசனத்திலிருந்து. விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமுமாயிருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுவைகளினால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம். விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடினால் அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம் என்று நாம் இங்க வாசிக்கிறோம். விசுவாசத்தினாலதான் எல்லாம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நடக்கிறது. தேவனிடத்தில் வந்து நம்முடைய ரட்சிப்பை பெறுவது முதற்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை வாழுகிற ஒவ்வொரு நாளும் விசுவாசத்திலே நாம் வாழ வேண்டியதாக இருக்கிறது. ஆகவேதான் வேதவசனம் சொல்லுகிறது, நீதிமான் விசுவாசத்தால் பிழைப்பான். விசுவாசத்தால் பிழைப்பான்னா விசுவாசத்திலே வாழ்வான். அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், எப்படி மீன் தண்ணீருக்குள்ளதான் இருக்க வேண்டும், தண்ணியை விட்டு வெளியே எடுத்த மாத்திரத்திலே அது வந்து வாழ முடியாமற் போய்விடுகிறது, மூச்சு விட முடியாமல் போகிறது. அதுபோல நீதிமான் விசுவாசத்திலே வாழும்படியாக உண்டாக்கப்பட்டவன். விசுவாசம் அவனுடைய உயிர் மூச்சை போல இருக்க வேண்டும் என்றுதான் தேவன் அப்படி உண்டாக்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விசுவாசத்தை கொண்டு அவன் தனக்கு இருக்கிற சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைக்க முடியும். விசுவாசம் எப்படி இயங்குகிறது, எப்படி செயல்படுகிறது என்று கற்றுக்கொண்டால் தன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் அவன் மாற்றி அமைக்க முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, நான் விசுவாசிச்சேன் நடந்தது, நான் விசுவாசித்தது எனக்கு நடந்தது, விசுவாசம் இருந்தால் நடக்கும். நிறைய பேர் சொல்றாங்க எனக்கு விசுவாசம் தான் குறைவு. ஏன் அப்படி சொல்லுகிறார்கள் சொன்னால், அவர்களுக்கு தெரியும் விசுவாசம்னு ஒன்று இருந்தால் வேதத்தில் சொல்லி இருக்கிறபடி அப்பேற்பட்ட விசுவாசம் இருந்தால் எப்பேற்பட்ட சூழ்நிலையும் மாற்றி அமைக்க முடியும். இந்த பதினோராம் அதிகாரத்தை நாம் ஆழமா பார்க்க போறோம். அதுல நிறைய உதாரணங்கள் இருக்கிறது விசுவாசத்துக்கு. ஆபிரகாம், சாராள் மற்றும் மோசே, யோசேப்பு இப்படின்னு ஏராளமான பேர் அவர்களுடைய சாதனைகள். அவர்கள் விசுவாசத்திலே இந்த சாதாரண மனிதர்கள் என்ன செய்தார்கள், எப்படி தங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மேற்கொண்டார்கள், எப்படி ஜெயித்தார்கள், எப்படி வென்றார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். அவர்களெல்லாம் விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டாய் இருக்கிறார்கள். ஆனா இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்பாக குறிப்பாக பாருங்க, நம்முடைய வாழ்க்கையை எப்படி விசுவாசத்தை கொண்டு மாற்றி அமைக்க முடியும். இன்றைக்கு ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை சிலர் இல்லாமை என்கிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், பற்றாக்குறை என்கிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், சிலர் கடன் பிரச்சனைகள் என்கிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், இன்னும் சிலர் கவலைகள் பாரங்கள் என்கிற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், இன்னும் சிலர் பயந்து பயத்தின் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அவருடைய உலகமே பயத்தின் உலகமாய் இருக்கிறது. காலையில் எந்திரிச்சா பயம், தூங்குற வரைக்கும் பயம், தூங்கின பிறகும் அந்த பயம் விட மாட்டேங்குது. தூங்கும் போதும் பயத்துல தான் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் வியாதியின் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வியாதி அவர்களை ஆட்கொண்டு வியாதி தான் அவருடைய உலகமாக இருக்கிறது, பலவீனம் தான் அவருடைய உலகமாக இருக்கிறது. இன்னும் சிலர் தோல்வியிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். தோல்வி அவருடைய வாழ்க்கையின் பங்காகிவிட்டது. தோல்வி வாழ்க்கையில தோல்வி மேல தோல்வி அடைந்து எதை தொட்டாலும் தோல்வி என்கிற நிலையிலே சிலர் இருக்கலாம். இதையெல்லாம் மாற்றி எப்படி வெற்றியில வாழ்வது, எப்படி செழிப்பில வாழ்வது, எப்படி சுகத்திலே வாழ்வது, எப்படி பயத்தையும் கவலைகளையும் போக்கி எப்படி விசுவாச வீரனாக வாழ்வது என்பது குறித்து தான் நீங்க போதிக்க போகிறோம். அதற்கு முதல்ல ரெண்டு காரியங்களை நாம் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ரெண்டு காரியங்களை சரியா தெளிவாக புரிந்து கொள்ளவில்லை என்றால், அல்லது இந்த ரெண்டு காரியத்தை குறித்து நாம் சரியான விதத்தில் சிந்திக்கவில்லை என்றால், நான் சொல்லுகிற இந்த போதனைகள், நான் போதிக்க போகிற இந்த காரியங்கள் கொஞ்சம் கூட பிரயோஜனமாக இருக்காது. ஆனா இந்த ரெண்டு காரியத்தை புரிந்து கொண்டால் நான் போதிக்க போகிற போதனைகள் எல்லாம் மிகவும் பிரயோஜனமாக இருக்க போகிறது. முதலாவது காரியம் என்னவென்றால், நாம் இன்றைக்கு இருக்கிற நிலை, நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிற நிலை, இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்கிறது நம்முடைய வாழ்க்கை நிலை முற்றிலும் நம்முடைய பொறுப்பு. You are responsible for the condition of your life today. இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிற நிலைக்கு நீங்கள் தான் முற்றிலும் பொறுப்பு என்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களாகிய நாம் எப்போதும் பொறுப்பை வந்து மற்றவர்கள் மீது வைக்க பார்க்கிறோம். நாம் ஏன் எப்படி இருக்கிறோன்றதுக்கு ஆயிரத்தி எட்டு காரணங்களை சொல்லுகிறோம். சிலர் சொல்லுகிறார்கள், ஐயா என்னுடைய பெற்றோருடைய தப்பு எல்லாம். பையனை சொல்லுவான் சில நேரத்தில், பார்த்துட்டீங்களா, நீங்க ஏன் எனக்கு சொல்லல, நீங்க எனக்கு எது தப்புன்னு சொல்லி தந்திருக்கலாம் இல்லையா, அல்லது என்ன இப்படி நடத்திருக்கலாம் இல்லையா அப்படின்னு பிள்ளையே சொல்லணும் சில நேரத்தில். அநேகர் வளர்ந்து ஆளான பிறகும் அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க, எங்க பெற்றோர் பண்ண தப்புங்க, எங்க பெற்றோர் என்ன சரியா வளர்க்கல, என்னை பெற்றோர் என்னை இப்படி செய்து விட்டார்கள், பெற்றோர் எனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியா செய்யாம விட்டு விட்டார்கள், பெற்றோர் எனக்கு இது செய்யல அது செய்யல, எங்க அப்பா எனக்கு கொடுக்கல, எங்க அம்மா எனக்கு கொடுக்கல, அவங்க செய்யல இவங்க செய்யல, ஆகவே தான் நான் இப்படி இருக்கிறேன். இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கு அவர்கள் பண்ணதுதான் காரணம். சில நேரத்தில் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குது. சில குடும்பங்கள்ல பாருங்க, ஒருவேளை அந்த குடும்பம் உடைந்து போய் கிடக்கலாம், கணவன் மனைவி பிரிஞ்சு அந்த மாதிரி குடும்பங்களில் குழந்தைகள் வளர்ந்துருக்கலாம். அல்லது மற்ற விதமான சூழ்நிலை, இல்லாமை, வறுமை போன்ற சூழ்நிலைகள் இருக்கலாம், அல்லது வியாதி போன்ற சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். ஆகவே வாழ்நாள் முழுக்க அவங்க என்ன சொல்றாங்க, அதனால தான் நான் அப்படி இருக்கிறேன், அந்த சூழ்நிலையினால தான் எங்க அப்பா சரியில்லை, எங்க அம்மா சரியில்லை, அல்லது எங்க குடும்பம் சரியில்லை, ஆகவே தான் நான் இப்படி இருக்கிறேன்னு சொல்லி அவங்க மற்றவர்களை தான் குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அல்லது இன்னும் சிலர் என்ன பண்றாங்க, தங்களுடைய சோசியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ், அதாவது தங்களுடைய பொருளாதார நிலை, சமுதாயத்தில் தங்களுக்கு இருக்கிற இந்த பொருளாதார நிலையும் அந்தஸ்தும் அதுலதான் பிரச்சனை என்று சொல்லி அவர்கள் என்ன சொல்றாங்க, நான் பிறக்கும் போது ஏழையா பிறந்தேன், இப்படிப்பட்ட வாய்ப்புகள்லாம் எனக்கு இல்லை, ஒரு சின்ன கிராமத்துல ஏழையாக ரொம்ப தூரமா ஒரு சின்ன ஒரு இடத்துல பிறந்தேன், எனக்கு இதெல்லாம் தெரியாது, ஆகவே நான் என் வாழ்க்கையே இப்படி இருக்குது, ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் பிறந்தேன்னு சொல்கிறார். சிலர் தங்களுடைய கல்ச்சுரல் பேக்ரவுண்ட் சொல்றாங்க. இந்த கல்ச்சுரல் பேக்ரவுண்ட்னு சொன்னா தங்களுடைய கலாச்சார பின்னணி, இதுல வந்து இனம் வந்துடுது, ஜாதி வந்துடுது, எல்லாம் வந்துடுது பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நான் இந்த இனத்துல, இந்த அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் சொல்றாங்க பாருங்க, நான் வந்து நீக்ரோ இனத்துல பிறந்தேன், ஆகவே என்னுடைய வாழ்க்கை வந்து சரியா நான் மேல வர முடியல, என்னை அப்படியே கீழே அமுக்கி வச்சிருந்தாங்களாக்குன்னு சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் சொல்றாங்க, நான் ஒதுக்கப்பட்ட ஒரு இனத்துல பிறந்தேன், அல்லது பிற்படுத்தப்பட்ட ஒரு இனத்துல இருந்தேன் இப்படின்னு சொல்லி தங்களுடைய இனத்தை குறித்தும் தங்களுடைய ஜாதியை குறித்தும் தங்களுடைய கலாச்சாரத்தை குறித்தும் சொல்லி அதனாலதான் நான் இப்படி இருக்கிறேன், அதுதான் காரணம் என்று சொல்லி அவைகளை குறை கூறி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் இருக்கிற நிலைக்கு நாம் தான் காரணம், வேற யாரும் காரணம் இல்லை. உங்க அப்பா காரணம் இல்லை, உங்க அம்மா காரணம் இல்லை, சமுதாயம் காரணம் இல்லை, உங்க ஜாதி காரணம் இல்லை, உங்களுடைய இனம் காரணம் இல்லை, உங்க ஊரு காரணம் இல்லை, உங்களுடைய கலாச்சாரம் காரணம் அல்ல, உங்களுக்கு பணம் இல்லை, வறுமையில வாழ்ந்தீங்கிறது காரணமே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருவர் இருந்திருக்கலாம், அவைகள்லாம் உங்களை பாதிச்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் இருக்கிற நிலைக்கு அதுதான் காரணம் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் நான் இன்றைக்கு போதிக்க போகிற போதனையில ஒண்ணுமே ஏறவே செய்யாது. நீங்க என்ன கேட்டாலும் ஒண்ணும் ஏறவே செய்யாது. ஆனால் இன்றைக்கு நான் இருக்கிற இந்த நிலைமைக்கு, எனக்கு இருக்கிற நிலைமை, இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கு நான் தான் காரணம், நான் அதற்கு பொறுப்பேற்கிறேன், நான் மட்டும் சரியா இருந்தா என்னுடைய வாழ்க்கை இன்றைக்கு நன்றாயிருக்கும், நான் சரியான காரியங்களை நம்பி சரியானதை விசுவாசித்து சரியான பாதையில் என்னுடைய வாழ்க்கையை செல்ல வைத்திருந்தால் நான் இன்றைக்கு சரியான விதத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பேன்ங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குமானால், இன்றைக்கு போதிக்க போகிற காரியங்கள், இன்னும் வரப்போகிற வாரங்களில் போதிக்க போகிற காரியங்கள் உங்களுடைய உள்ளங்களிலே ஆழமாய் சென்று கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஆகவே இன்றைக்கு நாம் இருக்கிற நிலைமைக்கு நாம தான் பொறுப்பு. கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேணும். இன்னைக்கு உங்களுடைய நிலை என்ன, உங்களுடைய வாழ்க்கை எந்த நிலையில இருக்கிறது, எந்த ஒரு அளவில் இருக்குது, எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறது, அதற்கு நாம தான் முற்றிலும் பொறுப்பு. சிலர் இருக்கிறாங்க, சிலராவது பரவாயில்ல, ஏதோ என் கலாச்சாரம், என் குடும்பம், எங்க அப்பா அம்மா, இனம், ஜாதி, அதனால அப்படி இருக்கேன்றாங்க. சிலர் சொல்றாங்க கடவுள் தான் ஏன் காரணம் அது. அவங்க ரொம்ப பயங்கரமான ஆட்கள். அவங்க என்ன சொல்றாங்க, கடவுள் நினைச்சிருந்தா என்ன எப்படி எப்படியோ வச்சிருக்கலாம், ஆனா கடவுள் நினைக்கல, கடவுள் நினைக்காதனால நான் அப்படி இருக்கிறேன், என் மேல ஒன்றும் தப்பு இல்லை, கடவுள் நினைச்சிருந்தா என்னை எப்படி எப்படியோ வச்சிருக்கலாம், ஆனா கடவுள் என்னை பற்றி கொஞ்சம் கூட நினைக்காம, கடவுள் எனக்கு உதவி செய்யாம, கடவுள் என்னை குறித்து ஒரு பெரிய ஒரு ஒரு திட்டத்தையோ நோக்கத்தையோ வைக்காம என்னை அப்படியே கைவிட்டுட்டாரியா, என் வாழ்க்கை அப்படி இருக்குது ஏன்னு சொன்னா கடவுள் எனக்கு ஒன்றும் சகாயம் பண்ணலை, ஒத்தாசை பண்ணலை, அனுகூலம் பண்ணலைன்னு சொல்லி கடவுளையே குற்றம் சாட்டுகிற ஆட்கள் இருக்கிறாங்க. நான் இன்றைக்கு காண்பிக்க போகிறேன். அருமையானவர்களே, உங்களுடைய பிரச்சனைக்கு இன்றைக்கு கடவுள் காரணம் அல்ல. இன்றைக்கு நம்முடைய பிரச்சனைக்கு நாம தான் பொறுப்பெடுக்க வேண்டும். சரி, ரெண்டாவது காரியம், முதலாவது காரியம், என்னுடைய பிரச்சனைக்கு நான் தான் பொறுப்பு, என்னுடைய நிலைக்கு நான் தான் முற்றிலும் பொறுப்பு. ரெண்டாவது, நான் இன்றைக்கு எந்த நிலையில இருக்கிறேன் என்பது நான் எதை விசுவாசித்தேன் என்பதனாலே ஆனது. You are what you are because of what you believe. You are what you are because of what you have believed so far. இதுவரை நீங்கள் என்னத்தை விசுவாசித்து வந்தீர்கள் என்பதன் காரணமாக தான் இன்றைக்கு உங்களுடைய நிலை இப்படி இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்களை மாற்றினால், உங்களுடைய விசுவாசத்தை மாற்றினால், நீங்கள் நம்புகிற காரியங்களை மாற்றினால், விசுவாசிக்கிற காரியங்களை மாற்றினால், சரியான காரியங்களை விசுவாசித்தால் உங்களுடைய நிலை மாறக்கூடும். இன்றைக்கு இருக்கிற நிலை, உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய எல்லாமே எதனால உண்டாயிருக்குதுன்னா, நீங்க ஏதோ ஒரு விதமா யோசிக்கிறீர்கள் வாழ்க்கையை குறித்து, கடவுளை குறித்து, உங்கள் சூழ்நிலைகளை குறித்து, உங்களை குறித்து, உங்களுடைய பலம் பலவீனம் இவைகளை குறித்தெல்லாம் ஒரு சில எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிறது. ஒரு மனிதனுடைய எண்ணம் எப்படியோ அப்படியே தான் அவன் இருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்துல திட்டவட்டமா சொல்லுது, அவனுடைய எண்ணங்களுக்கு மேல அவன் உயர முடியாது, எண்ணங்களுக்கு கீழே அவன் வாழவே முடியாது. அவனுடைய எண்ணங்கள் எப்படின்னா, அவனுடைய என்ன விசுவாசிக்கிறான், என்ன நம்புகிறான். உங்களை குறித்து என்ன நம்புகிறீர்கள் இன்றைக்கு? கடவுளை குறித்து என்ன நம்புகிறீர்கள்? உலகத்தை குறித்து என்ன நம்புகிறீர்கள்? இங்க இருக்கிற ஜனங்களை குறித்து என்ன நம்புகிறீர்கள்? உங்களுடைய வேலையை குறித்து என்ன நம்புகிறீர்கள்? உங்களுடைய அந்தஸ்தை குறித்து என்ன நம்புகிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கை குறித்து என்ன நம்புகிறீர்கள்? குடும்பத்தை குறித்து என்ன நம்புகிறீர்கள்? திருமண வாழ்க்கை குறித்து என்ன நம்புகிறீர்கள்? நீங்க என்ன நம்புகிறீர்கள் என்கிறது அடிப்படையில் தான் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது.
இன்றைக்கு ஒருவேளை வாழ்க்கை சரியில்லைன்னா, வாழ்க்கை சில ரீதியில சில விதத்துல சரியில்லைன்னு சொன்னா, ஒருவேளை திருமண வாழ்க்கை சந்தோஷகரமானதாக மகிழ்ச்சி உள்ளதாக நிறைவு உள்ளதாக இல்லை என்றால் பிரச்சனையா இருக்குதுன்னு சொன்னா, திருமணத்தை குறித்து ஏதோ சில தவறான கருத்துக்களை நாம் உள்ள வைத்துக் கொண்டு அதை நம்பிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் அதன் அடிப்படையில வாழ்றதுனால தான் வாழ்க்கை எப்படி இருக்குது. திருமணம் மட்டும் இல்லை, எல்லாமே குடும்பம் இன்றைக்கு சரியா போகவில்லையா ஏன்னு சொன்னா அவங்கள இவங்கள குறை சொல்ல முடியாது. சமுதாயம் பொறுப்பு இல்லை, அதுக்கு கவர்மெண்ட் பொறுப்பு இல்லை, அல்லது மற்றவர்கள் பொறுப்பு இல்லை. அதுக்கு யார் பொறுப்பு? நாம தான் பொறுப்பு. ஏன் அப்படி குடும்பம் இருக்குதுன்னா, நம்ம குடும்பத்தை பற்றி சரியான விதத்துல சிந்திக்க ஆரம்பிக்கல, சரியான அதை குறித்த சரியான விதத்துல சரியான காரியங்களை நாம் நம்புகிறது கிடையாது. நாம் எதை நம்புகிறோமோ அதை வச்சுதான் நம்முடைய வாழ்க்கை அமைகிறது. நம்முடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி நாம் எதை எப்படிப்பட்ட கருத்துக்களை நம்புகிறோமோ அதற்கேற்றாற் போலதான் நம்முடைய வாழ்க்கையின் நிலையும் அமைகிறது. ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க எதை நம்புறீங்களோ அதன் அடிப்படையில் தான் தீர்மானம் எடுக்கிறீங்க. எது ஒரு காரியமா இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தை பற்றியோ, திருமண வாழ்க்கையை குறித்தோ, உங்களுடைய தொழிலை குறித்தோ, உங்களுடைய கையின் பிரயாசங்கள், வேலைகளை, படிப்பு எல்லாத்தையும் குறித்தோ ஒரு தீர்மானத்தை நீங்க எடுக்கும்போது அந்த தீர்மானத்தின் அடிப்படை என்ன? தீர்மானம் எங்க இருந்து வருது? எதையோ ஒன்றை நம்புறீங்க, இப்படின்னு நீங்க நம்புறீங்க, அதனால இப்படி ஒரு தீர்மானத்தை எடுக்கிறீர்கள். ஒரு காரியத்தை நீங்கள் பற்றி கொண்டிருக்கிறீர்கள் நம்பிக்கை அளவுல, இப்படிதான் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் தான் தீர்மானத்தை எடுக்கிறீர்கள். அப்படி தீர்மானம் எடுக்கிறதுனாலதான் நான் சொல்லுகிறேன், எதை நம்புகிறீர்கள் என்பது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் அதன் அடிப்படையில் தான் தீர்மானம் எடுத்தீங்க. எடுத்த தீர்மானம் உங்களை இன்றைக்கு இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you make the decisions and the decisions make you. நீங்க எடுத்தீங்க தீர்மானம், அந்த தீர்மானத்தின்படிதான் உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு அமைந்திருக்கிறது. வாழ்நாளிலே எவ்வளோ வருஷங்களாக தீர்மானங்களை எடுத்து வருகிறீர்கள். அவைகள் வெறும் தீர்மானங்கள் அல்ல, எதன் அடிப்படையிலேயோ எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ சில காரியங்களை நம்புகிறீர்கள், அதன் அடிப்படையில் தான் தீர்மானம் எடுக்கிறீங்க. அந்த காரணத்தினால் தான் உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு இந்த நிலையிலே இருக்கிறது. இப்ப அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையை மாற்றணும், என்ன நம்புகிறோம் என்கிறத மாற்ற வேணும். அப்ப என்ன தீர்மானம் பண்ணுகிறோம் என்கிறத மாற்றுவோம். என்ன தீர்மானம் பண்றோம்ன்றதை மாற்றணும்னா நம்முடைய வாழ்க்கை எந்த விதத்துல செல்ல வேணுமோ அந்த விதத்துல செல்லும். ஆகவே நாம் எதை நம்புகிறோம் என்கிறது தான் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏனென்றால் அதுதான் நாம் எப்படி இருக்க போகிறோம் என்கிறதற்கு ஆதாரமாக இருக்கிறது. ஒரு சில காரியங்களை இன்று காலை வேளையிலே அடிப்படையாக எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். உபாகம புஸ்தகம் முப்பதாம் அதிகாரத்துக்கு திருப்போம். உபாகமம் முப்பதாம் அதிகாரம். வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் நாம் ஒரு சில காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு நாள் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள், தெரிந்து கொண்டதன் விளைவாக தான் இந்த வாழ்க்கை அப்படி இருக்கிறது. இப்ப வாழ்க்கை புதுவிதமாக மாற வேண்டும் என்றால் நீங்கள் புதுவிதமாக காரியங்களை தெரிந்து கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். அப்பதான் புதுவிதமாக வாழ்க்கை மாற முடியும். சிலர் சொல்றாங்க, இல்லையா கடவுள் என்ன நினைச்சாரோ அதுதான் நடக்குது. கடவுள் என்ன நினைச்சாரோ அதுதான் நடக்குதுன்னு சொன்னா இந்நேரம் வெறும் நல்ல காரியம் தான் இன்றைக்கு நடந்து கொண்டே இருக்கும். ஏன்னா கடவுள் என்ன நினைக்கிறாரு? வெறும் நல்லதுதான் நினைச்சிட்டு இருக்கிறாரு. கடவுள் நினைச்சதுதான் நடக்குதுன்னு சொல்லாதீங்க. கடவுள் நினைச்சது நடந்தா இன்னைக்கு எல்லா குடும்பமும் தழைக்கும், எல்லா வியாபாரமும் தழைக்கும், கையின் பிரயாசங்கள் எல்லாம் வெற்றி பெறும், உங்களுடைய வாழ்க்கையை அற்புதமானதா இருக்கும். கடவுள் நினைத்தது உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தால். கடவுள் நினைச்சதை எப்படி உங்களுடைய வாழ்க்கையில நடக்க வைக்கிறது என்பதை குறித்து தான் போதிக்க போறேன். விசுவாசத்தினாலே கடவுள் என்ன சொல்லி இருக்கிறார், உங்களுடைய வாழ்க்கை குறித்து என்ன சொல்லி இருக்கிறார், குடும்பத்தை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், தொழிலை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், பணத்தை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், சுகத்தை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், இதெல்லாம் குறித்து போதித்து எப்படி கடவுள் சொல்லி இருக்கிற விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை அமைய முடியும் என்று எடுத்து காண்பிக்க போகிறேன். ஆனால் கடவுள் நினைச்சதுதான் நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்க கூடாது. நான் சொல்லுகிறேன், நீங்கள் நினைத்ததுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஹலோ, என்னையா வம்பா இருக்குன்றீங்க, வந்தா கழுத்தை பிடிக்கிற மாதிரி பேசுறீங்க. நாம நினைத்ததுதான் நடந்து கொண்டிருக்கு. நீங்க என்ன நினைச்சீங்களோ அதான் நடந்து கொண்டிருக்குது. நாளைக்கு என்ன நடக்க போகிறது, நீங்க இன்னைக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு நடக்க போகிறது. காண்பிக்கிறேன். முப்பதாம் அதிகாரம் உபாகமம் பத்தொன்பதாம் வசனம். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் என்று சாட்சி வைக்கிறேன். கர்த்தர் சொல்றாரு, எதை வச்சிருக்காரா நமக்கு முன்னால? ஜீவனையும் மரணத்தையும் நமக்கு முன்னால வச்சிருக்கிறார். நமக்கு இப்ப சாய்ஸ் இருக்குது. ஜீவனை தெரிந்து கொள்ளலாம் அல்லது மரணத்தை தெரிந்து கொள்ளலாம். அதனால தான் சொல்றேன், கடவுள் நினைச்சது நடக்கல. கடவுள் என்ன சொல்றாரு? ரெண்டு காரியம் உனக்கு முன்னால இருக்கிறது, ஜீவனும் மரணமும் ரெண்டும் வைக்கப்பட்டிருக்கிறது, ரெண்டும் உனக்கு முன்னால இருக்கிறது. நீ தேவனை போல உண்டாக்கப்பட்டவன், தேவனுடைய சாயல்ல இருக்கிறவன். நீ தீர்மானம் பண்ண வேணும் இப்போ எதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. அது மட்டுமல்ல, ஜீவனையும் மரணத்தையும் முன்னால வைத்தது மட்டுமல்ல, எதை தெரிந்து கொள்ள வேணும், தேவனுடைய சித்தம் என்ன என்பதையும் அவர் தெளிவா சொல்கிறார். அவர் சொல்றாரு, ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. கர்த்தர் சொல்றாரு, நீயும் உன் பிள்ளைகளும் உன்னுடைய சந்ததியும் நல்லா இருக்கணுமா? எதை தெரிந்து கொள்ளுங்கள்? ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப அவருடைய சித்தம் என்ன? நாம் ஜீவனை அனுபவிக்க வேண்டும் என்று. அவருடைய சித்தம் என்ன? நாம் நன்றாய் இருக்க வேண்டும் என்று. அவருடைய சித்தம் என்ன? நம்முடைய வாழ்க்கையில நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று, நாம் வெற்றி பெற வேண்டும் என்று. அவருடைய சித்தம் என்ன? நாம் செழிப்பா இருக்க வேண்டும் என்று. அந்த ஜீவன் என்கிற அந்த ஒரு வார்த்தைக்குள்ள எல்லாம் அடங்கி இருக்கு பாருங்க. அது அற்புதமான ஒரு வார்த்தை.
யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்று பதினாறுல வாசிக்கிறோம், எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி தான் இயேசு இந்த உலகத்துல வந்தார். நமக்கு அந்த நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாய், நாம் அதை பெற்றுக்கொள்ளும்படியாய். அந்த நித்திய ஜீவன் என்று சொல்லப்படுகிறது என்ன? சிலர் நினைக்கிறாங்க நித்திய ஜீவன்னா காலாகாலமாய் நித்திய நித்தியமாய் வாழ்வது என்று சொல்லி ஒரு குவான்டிட்டின்ற அளவுல திங்க் பண்றாங்க. இது எவ்வளவு காலம் இருக்க போகிறோங்கிறத பற்றி தான் நித்திய ஜீவன் நினைக்கிறாங்க. நித்திய ஜீவன் என்கிறது எவ்வளவு காலம்ன்றது அல்ல. அதுல இன்னொரு காரியம் இருக்கிறது, குவாலிட்டி. அது என்ன என்றால் தேவனை போன்ற ஜீவன். தேவனுக்கு எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை உண்டாயிருக்கிறதோ, தேவன் எப்படி ஜீவனம் பண்ணுகிறாரோ, தேவன் எப்படி ஜீவித்துக் கொண்டிருக்கிறாரோ அது போலவே நாமும் ஜீவிக்கும்படியாக. நித்திய ஜீவன் என்று சொன்னால் அவருடைய ஜீவனே, அவர் எப்பேற்பட்ட வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாரோ அப்பேற்பட்ட வாழ்க்கையை நாம் வாழும்படியாக. அந்த வார்த்தை நித்திய ஜீவன் என்று வருகிற வார்த்தை, ஜீவன் என்கிற வார்த்தை ஜோவே என்கிற வார்த்தையிலிருந்து வருகிறது. இந்த ஜோவே என்று சொன்னால் காட் கைண்ட் ஆஃப் லைஃப், தேவனுடைய ஜீவன். அது ஒரு குவாலிட்டியை குறிக்குது பாருங்க. நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை குறிக்கிறது. ஏதோ நம்ம ரொம்ப நாள் வாழ போறோம்ங்கிறது இல்ல, வாழ்க்கையின் தரம். எத்தனை பேர் நினைக்கிறீங்க ரொம்ப நாள் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், தரம் மாறலனா? ரொம்ப நாள் வாழ்றது பெரிய வேதனை ஆயிடுது, வாழ்க்கை தரம் மாறலனா. வாழ்க்கை தரம் மாறினாதான் ரொம்ப நாள் வாழ்றதுல அர்த்தம் இருக்கிறது. சும்மா நான் ரொம்ப நாள் வாழ போறேன் ரொம்ப நாள் வாழ போறேன்ற பிரயோஜனம் இல்லை, எப்படி வாழ போறேங்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப நாள் வாழுகிறது என்று சொன்னால் வாழ்க்கை தரம் உயர வேண்டும், தரம் சிறந்ததா இருக்க வேண்டும். அப்பொழுது வாழ்றதுல அர்த்தம் இருக்கிறது. இது வந்து குவான்டிட்டி மட்டுமல்ல, குவாலிட்டியும் குறிக்கிறது. எப்பேற்பட்ட ஒரு தராதரம் உள்ள ஒரு வாழ்க்கை என்பதையும் இது குறிக்கிறது. அப்ப நித்திய ஜீவனை நாம் பெற வேண்டும். தேவனுக்கு எப்பேற்பட்ட ஜீவனம் உண்டாயிருக்கிறதோ, அவர் எப்படி ஜீவிக்கிறாரோ அதுபோல நாம் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லிதான் நித்திய ஜீவன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா சிலர் நினைக்கிறாங்க நடக்கிற எல்லாமே தேவனுடைய சித்தம் தான். அவர் என்ன சொல்றாங்க, வியாதி வந்தா தேவனுடைய சித்தம், ஆக்சிடென்ட் ஆனா அதுவும் தேவனுடைய சித்தம், கை உடைஞ்சா தேவனுடைய சித்தம், கால் உடைஞ்சாலும் தேவனுடைய சித்தம், என்ன நடந்தாலும் தேவனுடைய சித்தம், செத்தாலும் தேவனுடைய சித்தம், வாழ்ந்தாலும் தேவனுடைய சித்தம், வியாபாரத்துல நல்லா போனா தேவனுடைய சித்தம், அது நல்லா போலனாலும் தேவனுடைய சித்தம், எல்லாமே தேவனுடைய சித்தம் என்று சொல்லுகிறாங்க. எல்லாம் தேவனுடைய சித்தம் அல்ல. ஜீவன் மரணம் என்று ரெண்டு காரியங்கள் இருக்கிறது. அதுல எது தேவனுடைய சித்தம்?
ஹலோ, எது தேவனுடைய சித்தம்? ஜீவன். மரணம் அல்ல தேவனுடைய சித்தம், ஜீவன் தான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்த ஜீவன் என்று சொன்னா எல்லா நன்மைகளையும் ஒட்டுமொத்தமா அந்த ஒரு வார்த்தை அடக்கி இருக்கிறது உள்ள. ஜீவன் என்று சொன்னால் எல்லா நன்மைகளும் அந்த ஒரு வார்த்தைக்குள்ள அடங்கி இருக்கிறது. அப்ப தேவன் சொல்றாரு, ஜீவனை தெரிந்து கொள். ஏன்னா நீ ஜீவனை பெற்று வாழ வேண்டும், ஜீவனை உடையவனா இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொல்கிறார். இருபதாம் வசனம் பாருங்க. கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரை பிடித்துக் கொள்னு சொல்லியிருக்குது. அப்புறம் சொல்லியிருக்குது, அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர். He is your life. என்ன அருமையா சொல்லியிருக்கு பாருங்க. அப்ப he is your lifeனா அவரே உனக்கு ஜீவனானவர்னு சொன்னா அவருடைய வார்த்தையின் அடிப்படையில் அப்ப வாழ ஆரம்பிங்க. அவர் சொல்லுகிறதை செய்யுங்கள், அவருக்கு கீழ்ப்படியுங்கள். அவர் சொல்லுகிறதை செய்யும் போது நீங்க என்ன பண்ணுகிறீங்க? ஜீவனை தெரிந்து கொள்ளுகிறீர்கள். எப்படி ஜீவனை தெரிந்து கொள்கிறோம்? திட்டவட்டமா சொல்லியிருக்குது. அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொண்டால், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி செய்தால், அதுதான் ஜீவனை தெரிந்து கொள்வது. அப்ப ஜீவனை தெரிந்து கொள்ள வேணும். ஜீவனை தெரிந்து கொள்றதுக்கு நிச்சயமான ஒரு வழி ஒன்று இருக்கிறது. ஜீவனை தெரிந்து கொண்டால்தான் ஜீவன் நமக்கு உண்டாயிருக்கும். நல்ல காரியங்கள் எப்ப நடக்கும்? நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. எப்படி என்கிறத நான் திட்டவட்டமா எடுத்து காண்பிக்க போறேன். எப்படி நல்ல காரியத்தை தெரிந்து கொள்வது, எப்படி நல்ல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்க போகிறது என்பதை குறித்தெல்லாம் பார்க்க போகிறோம். ஜீவனை தெரிந்து கொள்கிறதுனா தேவனுடைய வார்த்தையின்படி செய்து அதன்படி நடப்பித்து அதற்கு செவி கொடுத்து அதன்படி செய்கிறது. அப்படி தெரிந்து கொள்ளும் போதுதான் ஜீவன் நமக்கு உண்டாயிருக்கிறது. சும்மா ஜீவன் வந்து தொப்புன்னு வானத்திலிருந்து எல்லா நல்ல காரியங்களும் நம்முடைய தலையில வந்து விழுந்துடுறது கிடையாது. தேவன் சொன்ன வார்த்தைகளை எடுத்து அதை விசுவாசித்து அதை பேசி அதை உள்ளத்திலே வைத்து அதை நம்பி அதை நம்முடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு வாழும்போதுதான் ஜீவன் நமக்கு உண்டாகிறது. அப்ப தெரிந்து கொண்டு என்ற வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியம். எல்லாம் சொல்லுங்க, தெரிந்து கொள். எதை தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள் இன்றைக்கு? எதை தெரிந்து கொள்றீங்களோ அதுதான் நடக்க போகிறது. தெரிந்து கொள்ளாமல் அது நடக்காது. வாழ்க்கை மாற வேணுமா? சில காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ள வேணும், சூஸ் பண்ண வேண்டும். சில காரியங்களை நாம் அறிந்து கொண்டு அப்புறம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் அதை எடுத்தால்தான் நமக்கு அது வந்து உண்டாயிருக்கும் என்று வேத வசனம் திட்டவட்டமாய் நமக்கு எடுத்து காண்பிக்கிறது.